வணக்கம் நேயர்களே, welcome to AQSE Group. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா PMAY Pradhan Mantri Awas Yojana, அதாவது வீடு கட்டுறதுக்கு சப்சிடி கவர்மெண்ட்டில் தராங்க. அது எப்படி பெறுவது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சப்சிடி பெறுவதற்கு என்ன வெப்சைட்டுக்குள்ளே போகணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். pmaymis.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டை தான் நம்ம போகணும். அந்த வெப்சைட் லிங்கை இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் சப்சிடி அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதோட ஹோம் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா சிட்டிசன் அசஸ்மெண்ட் அப்படின்னு இருக்கும். அதில் benefit under other 3 components அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கான சப்சிடி ஃபார்ம் ஓப்பன் ஆகும். ஸோ எல்லாத்துக்குமே ஆதார் ரொம்ப மேண்டட்ரி. ஸோ அதனால் உங்களோட ஆதார் என்ன ரெடியாக வச்சுக்கோங்க. இதில் வந்து ஆதார் நம்பரை நீங்கள் என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நேம் ஆஸ் பர் ஆதார் அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் வந்து உங்கள் ஆதாரில் என்ன நேம் இருக்கோ அந்த நேம் அப்படியே டைப் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா கிளிக் here to indicate அப்படின்னு இருக்கும். அந்த டிக் பாக்ஸில் டிக் பண்ணிவிட்டு செக் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்படி கிளிக் பண்ண உடனே உங்களோட ஆதார் நம்பர், உங்களோட ஆதாரில் இருக்கக்கூடிய நேம் எல்லாமே வெரிஃபை ஆகிட்டு உங்களுக்கு சப்சிடி ஃபார்மில் ஆட்டோமேட்டிக்காக அது சிங்க்ரனைஸ் ஆயிரும். ஸோ நீங்கள் சப்சிடி ஃபார்ம் ஓப்பன் பண்ண உடனே உங்களோட ஆதாரில் இருக்கக்கூடிய நேம் அப்ளிகன்ட் நேமுங்கிற இடத்துல ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆயிரும். அது எப்படிங்கிறத இப்போ தொடர்ந்து பார்க்கலாம். இன்கேஸ் நீங்கள் ஆதாரில் இருக்க நேமை கரெக்டாக என்டர் பண்ணாமல் வேறு ஏதாவது தப்பான நேமை என்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது மேட்ச் ஆகாது. ஸோ அதனால் உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகாது. ஸோ ஆதார் கார்டில் இருக்க மாதிரியே டீட்டெயில்ஸை நீங்கள் என்டர் பண்ணிடுங்க. ஸோ இப்போ நமக்கு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. இதுதான் அந்த ஆன்லைன் PMAY subsidy form. நமக்கு இப்போ அது லோட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். உங்களோட ஆதார் டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி என்டர் பண்ணிட்டீங்க. ஸோ அதனால் அது தேவையில்லை. உங்களோட பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அதை ரெடியாக வச்சுக்கோங்க. உங்களோட ரேஷன் கார்டு அந்த டீட்டெயில்ஸும் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் எந்த மாதிரியான வீடு கட்ட போகிறீங்க, அது எவ்வளோ சதுரடி, அந்த மாதிரியான டீட்டெயில்ஸும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் மட்டும் இருந்தால் போதும், இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம். இப்போ நமக்கு அந்த online application form page load ஆகிட்டு இருக்கு. ஸோ ஒன் பை ஒன்னாக எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இது வந்து ஃபார்மட் பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது ஆல்ரெடி உங்களோட ஆதார் டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுத்தனால name of the head of the ஃபேமிலிங்கிற இடத்துல உங்களோட ஆதாரில் இருக்க நேம் அப்படியே இங்கே டிஸ்பிளே ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதை வந்து நீங்கள் எதுவும் மாற்ற வேண்டாம். இந்த அப்ளிகேஷனோட டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா CLSS அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த CLSS அப்படின்னா என்னென்னா கிரெடிட் லிங்க்டு சப்சிடி ஸ்கீம் அப்படிங்கிறது தான் இதோட அர்த்தம். ஸோ இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்பான்சர் பண்ணக்கூடிய ஒரு ஸ்கீம். இதில் எலிஜிபிள் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன், அப்புறம் லோயர் இன்கம் குரூப், அப்புறம் மிடில் இன்கம் குரூப். இந்த மூணு இன்கம் குரூப்புக்கும் எவ்வளோ லிமிட் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை இந்த வீடியோவோட இறுதியில் பார்க்கலாம். அது என்னங்கிறத ஒன் பை ஒன்னாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ இந்த அப்ளிகேஷன் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டேட் என்னங்கிறத செலக்ட் பண்ணிக்கங்க. அடுத்ததாக டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கங்க. அடுத்ததாக எந்த சிட்டி அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா are you from planning area or development area அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது.
ஸோ ஒரு சிட்டி வந்து வளர்ந்துட்டு வரும்போது அடிஷ்னல் ஏரியாஸ் நிறைய ஆட் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ அந்த லிஸ்ட் வந்துச்சுன்னா நீங்கள் எஸ் கொடுக்கலாம், இல்லை அப்படின்னா நோ கொடுத்துக்கலாம். ஸ்டேட் வைஸாக இருக்கக்கூடிய பிளானிங் ஏரியா அல்லது டெவலப்மெண்ட் ஏரியா அந்த லிஸ்ட்டை வந்து இந்த வெப்சைட்லேயே ஒரு லிங்க்கில் கொடுத்துருக்காங்க. அந்த லிங்கை வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உதாரணமாக நீங்கள் வந்து சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா சென்னையோட பிளானிங் ஏரியா ஒரு டெவலப்மெண்ட் ஏரியா என்ன அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு இதில் எஸ் ஆர் நோங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ஏரியாவை நீங்கள் செலக்ட் பண்ணி ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணிக்கலாம். நான் உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணி காட்டுறேன். ஸோ அதில் எதுவும் எனக்கு டிஸ்பிளே ஆகலை. அதனால தான் அந்த planning area or development area ஒவ்வொரு சிட்டி வைஸாக நமக்கு அவங்க லிங்க்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஒரு டைம் செக் பண்ணிவிட்டு அதில் உங்களோட ஏரியா வந்திருக்கு அப்படின்னா எஸ் கொடுத்துட்டு இந்த பிளானிங் அண்ட் டெவலப்மெண்ட் ஏரியாங்கிற இடத்துல நீங்கள் செலக்ட் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணிக்கலாம். அடுத்ததான் அந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிஃபர்டு காம்பனண்ட் ஆஃப் மிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த PMAY நீங்கள் எப்படி பெற விரும்புகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ எனக்கு வந்து சப்சிடியாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டா ஃபஸ்ட் ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதை செலக்ட் பண்ணது பிறகு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி கொடுத்துருக்கனால name of the head of the family, குடும்பத் தலைவரின் பெயருங்கிற இடத்துல ஃபில் ஆகிடுச்சு. அடுத்து உங்களோட ஜெண்டர், உங்களோட ஃபாதர் நேம், உங்களோட வயசு, உங்களோட அட்ரஸ் எல்லாமே நீங்கள் அப்படியே ஃபில் பண்ணிடலாம். அடுத்ததான் உங்களோட மொபைல் நம்பர், அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களோட மேரிட்டல் ஸ்டேட்டஸ், நீங்கள் திருமணமானவரா இல்லையா, இப்போ நீங்கள் இருக்க வீடு சொந்த வீடா வாடகை வீடா, அது என்ன மாதிரியான வீடு, அந்த டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிடுங்க. அடுத்ததாக உங்களோட இன்னொரு ஐடி ப்ரூஃப் டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிடுங்க. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேமிலி டீட்டெயில்ஸ் ஒவ்வொருத்தரோட ஆதார் நம்பரோட சேர்த்து நீங்கள் ஃபில் பண்ணணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் ஃபில் பண்ணணும். உங்களோட மாத குடும்ப வருமானம் மற்றும் உங்களுக்கு எந்த மாதிரியான வீடு வேணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய கேப்சா கோடை என்டர் பண்ணிவிட்டு அப்ளிகேஷனை சேவ் பண்ணிடலாம். நீங்கள் ஒன்ஸ் இந்த அப்ளிகேஷன் சேவ் பண்ணோன்னா உங்களுக்கு ஒரு அசஸ்மெண்ட் நம்பர் வரும். அந்த நம்பரை பத்திரமா குறித்து வச்சுக்கோங்க. நீங்கள் சப்மிட் பண்ண அப்ளிகேஷன் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா எடிட் அசஸ்மெண்ட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அதில் அந்த அசஸ்மெண்ட் ஐடியை கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் அசஸ்மெண்ட் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறத ட்ராக் your assessment ஸ்டேட்டஸ்ங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு அசஸ்மெண்ட் ஃபார்ம் ஓப்பன் ஆகும். அதில் உங்களோட நேமை என்டர் பண்ணியும் செக் பண்ணிக்கலாம். உங்கள் அசஸ்மெண்ட் ஐடியை வச்சும் நீங்கள் ஸ்டேட்டஸ் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதில் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு டீட்டெயிலாக வந்துடும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அசஸ்மெண்ட் ஐடி என்டர் பண்ணிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் அதை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட அசஸ்மெண்ட் ஸ்டேட்டஸ் வந்துடும். அடுத்தது உங்கள் நேமை வச்சு எப்படி செக் பண்ணலாங்கிறதையும் இப்போ பார்க்கலாம். இந்த ஃபீல்டில் உங்களோட name, father name, mobile number மூணையும் என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கனாலும் உங்களோட அசஸ்மெண்ட் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படிங்கிறது வந்துடும். ஸோ அடுத்ததான் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த ஹோம் பேஜில் வந்தீங்க அப்படின்னா சப்சிடி கால்குலேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதுதான் உங்களுக்கு வர வேண்டிய சப்சிடி தொகை. இது எவ்வளோ வருது அப்படிங்கிறத இந்த சப்சிடி கால்குலேட்டர்லேயே நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி EWS, economically weaker section, lower income group, middle income group, அதிலே ரெண்டு வகை இருக்குது. ஸோ 4 வகைகளுக்கு மட்டும்தான் இவங்க சப்சிடி தராங்க. இந்த எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் அப்படின்னா 3 லட்சத்துக்குள்ள ஆண்டு வருமானம் இருக்கணும். லோயர் இன்கம் குரூப்னா 3 லட்சத்துலேருந்து 6 லட்சம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண்டு வருமானம். மிடில் இன்கம் குரூப் ஃபர்ஸ்ட் அப்படின்னா 6லேருந்து 12 லட்சம் வரைக்கும் இருக்கக்கூடிய குடும்ப வருமானம்.
Middle income group second option அப்படின்னா 12 லட்சத்துலேருந்து 18 லட்சம் வரைக்கும் குடும்ப வருமானம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களும் இந்த கேட்டகரியில் வருவாங்க. அதிகபட்சமாக 20 வருஷம் வரைக்கும் இந்த loan டெனர் இருக்கும். ஸோ இதில் வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் சப்சிடி அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் இந்த வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த 4 கேட்டகரி சப்சிடிக்கும் எவ்வளோ ஏரியாவில் வீடு கட்டிக்கலாம் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. இடபிள்யூஎஸ்னா 30 square metre, LIG lower income குரூப்னா 60 square metre, first middle income group அப்படின்னா 160 square metre, second middle income group அப்படின்னா 200 ஸ்கொயர் மீட்டர். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. அது போக நீங்கள் இந்த ஆன்லைன் சப்சிடி கால்குலேட்டரில் உங்களுக்கான சப்சிடி அமௌண்ட் எவ்வளோ வரும் அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். எந்த மாதிரியான வீடு, எவ்வளோ கார்பெட் ஏரியா அப்படிங்கிற டீட்டெயில்ஸை போட்டு நீங்களாவே செக் பண்ணி பார்த்துக்கலாம். Economically weaker section and lower income குரூப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா loan அமௌண்ட் வந்து 6 லட்சம் வரைக்கும் உண்டு. மிடில் இன்கம் குரூப் ஃபஸ்ட் குரூப்பில் பார்த்தீங்கன்னா 9 லட்சம், செகண்ட் மிடில் இன்கம் குரூப்புக்கு 12 லட்சம். இந்த loan அமௌண்ட்டுக்கு தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்சிடி தராங்க. அந்த சப்சிடி எவ்வளோங்கிறதா இந்த ஆன்லைன் சப்சிடி கால்குலேட்டரில் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் வந்து டோட்டல் உங்கள் ஃபேமிலி இன்கம் டீட்டெயில்ஸ் எல்லாம் என்டர் பண்ணி நீங்களாவே செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கான எவ்வளோ மாதங்கள், எவ்வளோ loan அமௌண்ட்டு, உங்களோட மொத்த வீட்டோட பரப்பளவு எவ்வளவு, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் என்டர் பண்ண உடனே அதுவாகவே சப்சிடி அமௌண்ட் எவ்வளோங்கிறத கால்குலேட் பண்ணி அங்கே டிஸ்பிளே ஆகும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒன்று செலக்ட் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா 2,67,280 ரூபாய் சப்சிடி அமௌண்ட்னு காட்டுது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த சப்சிடி ஸ்கீம் வந்து புது வீட்டுக்கு மட்டும் கிடையாது, நீங்கள் பழைய வீட்டை சீரமைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டோட்டல் loan அமௌண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா economical weaker section and lower income குரூப்புக்கு பார்த்தீங்கன்னா 6.5% சப்சிடி வருது. அதே ஃபஸ்ட்டு மிடில் இன்கம் குரூப்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா 4% சப்சிடி வருது. செகண்ட் மிடில் இன்கம் குரூப்புக்கு 3% சப்சிடி வருது. ஸோ இந்த டீட்டெயில்ஸையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இது போன்ற தகவல்களை பெற இந்த சேனலை தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.